அன்னை மீனாட்சியை வணங்கி அனைவருக்கும் வணக்கம். சமீப காலத்தில் இப்போ ரீசெண்டாக போயிட்டு வந்த ஒரு வீடுகளில் கிட்டத்தட்ட ஏறக்குறைய பத்து வருஷமாக நம்ம வந்துட்டு இலவச வாஸ்து சேவை பண்ணிகிட்ருக்கோம். அதில் இப்போ ஒரு நேற்று போன இடம் பார்த்திங்கனாக்கா ரொம்ப மனசுக்கு வேதனை தரக்கூடிய ஒரு அம்சமாக இருந்தது. கேட்டால் நாங்கள் வாஸ்துக்காரங்களாம் காமிச்சோம், வாஸ்துக்காரங்களை காமிச்சு நாங்கள் வந்துட்டு பார்த்து தான் கட்டணும் அப்படின்றாங்க. மூணே வருஷம் பாருங்கள், அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா என்னத்தை சொல்ல, அவ்வளவு ஒரு மனசு வேதனையான விஷயமாக அங்கே நடந்திருந்தது. போனோன்னு சொன்னோம், நம்ம சொன்னதெல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. அதாவது அண்ணன் தம்பி, தம்பிக்கு மனைவி இல்லை, அண்ணன் வீட்டில் அண்ணன் இல்லை. பாருங்கள், பூரா வாயு குறைபாடு. பொதுவாகவே நம்ம சொல்வோம், ஒரு வீட்டில் வந்துட்டு காம்பவுண்டு பகுதியில் ஒரு பாத்ரூம்போ ஏதோ ஒரு ரூம்போ போடுவதாக இருந்தால் நம்ம வந்துட்டு என்ன சொல்கிறோம், ஒட்டாமல் போடுங்கன்றோம். அந்த காம்பவுண்டு பகுதியை ஒட்டாமல் கேப்பு விட்டு போடுங்கன்னு சொல்கிறோம் நம்ம. பாருங்கள், ஒட்டி போட்டால், அதுவும் வாயில் ஒட்டி போட்டால் ஆட்டோமேட்டிக்காக விபத்து நாள் மரணம், துர்மரணம், இது தேவையில்லாது. கேட்டால் இது போக என்னென்னா கன்னிப்பகுதியில் பாதை. நம்ம ஏற்கனவே நிறையா சொல்லியிருக்கோம் கன்னிப்பகுதியை பற்றிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பூரா எடுத்து சொல்லிட்டு இன்னொரு இந்த பெரிய மனவேதனைக்குரிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா மாடிப்படி கன்னிப்பகுதியில் பாருங்கள், இத்தனைக்கும் வடக்க ஏகப்பட்ட காலியிடம் நம்ம சொல்கிறோம், பெரிய கோடீஸ்வரமாக இருப்பாங்கட்டு. இது போக பாருங்களேன், வடக்க காலியிடம் போக அந்த காலி இடத்துக்கு அடுத்தாப்புல கம்மா, பெருமண்டான கம்மா, நல்லது நிக்கம். அப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துட்டு நமக்கு என்ன நன்மைகள் செய்யக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் சரியாக வீடு கட்டாதனால பூரா, அதாவது வருமானத்தை வர வேண்டிய யோக பாவங்கள் கெட்டு போனால் கூட பரவாயில்ல, தீமைகள் பொதுவாகவே மனசில் வச்சுக்கோங்க. தெற்கு பகுதியும் மேற்கு பகுதியும் அதிகமாக காலியிடம் இருந்தால் அவர்கள் வீட்டில் உயிரிழப்புகள் கட்டாயம் நடக்கும். அதை பார்த்துக்கணும். ஆகையினால் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க அந்த வட்டம் பார்த்ததில் வந்துட்டு. இந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு இது வரைக்கும் நம்ம பார்த்ததில்லை. பொருளாதார சிக்கல் எல்லாம் இத்தனைக்கும் ஒரு தோட்டம் ஒன்று இருக்குது, அது பார்த்திங்கன்னா வடக்க கம்மா. பாருங்க, எவ்வளவு சிறப்பு இருந்தாலும் மீனாட்சி அம்மா சொல்லி கொடுத்த நம்ம எழுதி கொடுக்குறோம் இத்தனைக்கு.
எழுதி கொடுக்குறோம். அதை படிங்க, அதை படித்து பார்த்து அதுகளை பயன்படுத்திக்கங்க. மக்கள் நல்லா வாழுங்க. எதுக்கு தேவையில்லாமல் துன்பங்கள்? துன்பம் கூட இருந்தால் பரவாயில்லைங்க, பொருள் இழப்பு அல்லது ஒரு சுபகாரிய தடை இருந்தால் கூட ஒன்றும் செய்யாது. ஆனால் உயிரிழப்பு என்பது மிகப்பெரிய ஒரு கொடுமை. அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அது உங்களோட பகிர்ந்து கொள்ளும் வேண்டும்னு தோணுச்சு. அதனால் அந்த வீடியோ போட்டிருக்கேன் ஐயா. அதனால் நம்ம சொல்கிற வீடியோ பதிவுகள், நம்ம சொல்கிற கருத்துக்களை நீங்கள் வந்து பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. இல்லைன்னா நம்ம யூடியூப் சேனலில் போய் பார்த்து அதை ஷேர் பண்ணி வச்சுக்கோன்னு சொல்லிக்கொண்டு ஈசானியத்தை சுத்தமாய்த்து கொள்ள வேண்டும், குலதெய்வத்தை நன்கு வணங்கிக் கொள்ள வேண்டும் என்று படி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். அடுத்து பார்ப்போம் ஐயா. வணக்கம்.